Tamil சினிமாவின் முன்னணி நடிகையான ஹன்சிகா மோத்வானி திருமணத்துக்கு பிறகும் படங்களில் தலை காட்டி வந்தார். இதற்கிடையில் கணவர் சோகேல் கட்டாரியாவுடன் ஹன்சிகாவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் விரைவில் இருவரும் விவாகரத்து செய்யப் போவதாகவும் கடந்த சில மாதங்களாகவே பேசப்பட்டு வருகிறது. தற்போது கணவரை பிரிந்து தனது தாயாருடன் ஹன்சிகா வசித்து வருகிறார். வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து வந்த ஹன்சிகா தற்போது ஆன்மீக பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அவர் தனது பெயரிலும் மாற்றம் செய்திருக்கிறார். அதாவது மோத்வானி என்ற பெயரில் கூடுதலாக ஒரு எண் ஆங்கிலத்தில் என்ற எழுத்தை இணைத்து மோத்வன்னி என்று மாற்றிக்கொண்டிருக்கிறார். நியூமராலஜி நம்பிக்கை இதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் புதிய வாழ்க்கை பிறந்துள்ளதாக அவர் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டது குறிப்பிடத்தக்கது.